இப்போ வரப்போகிற இந்த லூசிஃபர் டூ எம்புரான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்தில் கொச்சியில் நடந்தது. அப்போ அதுக்கு நானும் போயிருந்தேன். போயிருந்தப்போ ஒரு நல்ல பிரம்மாண்டமான விழாவாக பண்ணியிருந்தாங்க. பொதுவாக மலையாளத்து சினிமாவில் வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான விழாவாக பண்ண மாட்டாங்க. கேஜிஎஃப் ஒன்று, கேஜிஎஃப் டூவுக்கு இந்த பேன் இண்டியா மீடியாக்கள்லாம் கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டார்கள். ஏன்னா அவங்க சினிமா வட்டம் வந்து ஒரு குறுகிய வட்டம். ஆனால் லூசிஃபருடைய வெற்றி என்னென்னா ரியல் பேன் இண்டியா படம் அது. அது ஒரு மலையாள சினிமாவுக்கே ஒரு பெரிய பெருமை சேர்த்த ஒரு படம். அந்த உற்சாகத்தில் தான் வந்து லூசிஃபர் டூ எம்புரான் படத்துக்கு பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த இசை வெளியீட்டு விழா, அப்புறம் ப்ரெஸ் மீட்டு இதெல்லாம் நடந்தது. அதில் எனக்கு என்னென்னா திடீர்னு மம்முட்டியோடைய ஒரு தரிசனம். அந்த அரங்கத்தில் இருந்தவங்களுக்கே யாரும் தெரியல, யாரும் முன்ன பின்ன அறியல. ஒரு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சொன்னாங்க, மோகன்லாலுக்கே சொல்லாமல் திடீர்னு கிளம்பி வந்துட்டார் அவர் அப்படின்னு. வந்த உடனே அப்படியே உட்காந்து எல்லாரும் கூடயும் பேசிட்டு அப்புறம் மேடையில் ஏறி தன்னுடைய நண்பரும் சக நடிகருமான மோகன்லாலை பற்றி அவ்வளோ பேசி, லூசிபர் படத்தை படத்தை பற்றியும் பிருத்திவிராஜை பற்றியும் அப்படிலாம் பேசி மலையாள சினிமாவுக்கே வந்து ஒரு பெருமை சேர்த்த படம் வந்து லூசிபர், ரியல் பேன் இண்டியா படம். இதெல்லாம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு குறுகலான வட்டத்துக்குள்ளேயே வச்சுருந்தாங்க. ஆனால் கதைக்களத்தில் நம்மளை அடிக்க முடியாது அப்படின்லாம் உற்சாகமாக பேசியிருந்தப்ப நமக்கு தோணுது என்னென்னா, இப்போ அந்த மனுஷனுக்கு வயசே ஆகாது போல இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், ஆகாது போல இருக்குன்னு நினச்சிருக்கும் போது திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளாக மலையாள ஊடகங்களில் வந்து மம்முட்டிக்கு வந்து கேன்சர், அதுவும் குடல் பகுதியில் வந்து கேன்சர், அதனால தான் அவர் வெளியே வரல. அவர் டெஸ்ட்டுக்கு சென்னை அப்போலோ மருத்துவமனை டெஸ்ட்டுக்கெலாம் வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அவருடைய மகன் வந்து இங்கே தான் இருக்கார், துல்கர் சல்மான் இங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்காரு, அப்பாவை பார்த்துட்டு இருக்காரு. மாதிரியான கட்ட கட்ட கடன் தகவல்லாம் வந்தது. அப்புறம் உடனடியாக மம்முட்டியுடைய பிஆர்ஓ அப்புறம் அவருடைய ஒரு மகன் துல்கர்லாம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எங்கள் அப்பா நல்லா இருக்கார், வந்து நோன்பு இருக்கார். அந்த நோன்பு இருக்கிற காலகட்டங்களில் வழக்கம் போல் இந்த நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும், இந்த ஏ ஆர் ரகுமானுக்கே அந்த மாதிரியான பிரச்சனை தான் ஏற்பட்டது. வயது ஒரு காரணம். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா நோன்பு இருக்கிற காலகட்டத்தில் அவர் வெளியே எங்கேயும் வரவே மாட்டார். அது அதுக்குள்ளே ஏன் அப்படிலாம் வந்து சொல்லிட்டாங்கன்னு தெரியல. நல்லா பூரணமாக இருக்காருன்னு சொல்லி முடித்தாலும் நேற்று முன்தினம் மோகன்லால் திடீர்னு இருமு இருமுடி கட்டிக்கிட்டு சபரிமலைக்கு போனது வந்து சபரிமலைக்கு போகிறதுல என்னையா இருக்குது அப்படின்னா, அவருடைய அந்த விசிட்டே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலில் யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் வந்து மீடியாக்களே அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மலை ஏறி பம்பாலேருந்து பம்பா கணபதியை கும்பிட்டுட்டு பம்பா கணபதியிலேருந்து அந்த இருமுடியை தூக்கி வச்சு சன்னிதானத்துக்கு போன பிறகு தான் அங்கே தகவல் தெரிஞ்சிருக்குது. இந்த பத்தனத்திட்டாவிலேருந்து கிளம்பி போயிருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற மொபைலில் வீடியோ ஃபோட்டோ இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி, மோகன்லால் ஏன் போயிருந்தார்? மோகன்லால் போனதோடு சரி, அங்கே வந்து உஷ பூஜை அப்படின்னு ஒரு பூஜை ஒன்று இருக்குது. அந்த உஷ பூஜை வந்து ஏறக்குறைய நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி வேண்டுதல் பண்ண மாதிரி ஐயப்பங்கிட்ட இந்த பம்பா கணபதியிலேருந்து இருமுடி கட்டிக்கிட்டு மலை ஏறி இந்த உஷ பூஜையில் வந்து கலந்துக்கிட்ட போது அங்கே அந்த அர்ச்சனை டிக்கெட்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி பேர் கொடுக்கணும். அந்த பேர் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா முகமது குட்டி அப்படின்னு பேர் கொடுத்துருக்காரு. வந்து மம்முட்டியோடைய இயற்பெயர் வந்து முகமது குட்டி. அந்த இடத்துல தான் வந்து ஏன் தன்னுடைய நண்பர், தன்னுடைய சக நடிகர், தன்னுடைய உயிர் தோழர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இவருக்கு ஏன் ஏற்கனவே வந்து கடவுளிடம் வேண்டுதல், ஐயப்பங்கிட்ட வேண்டுதல் வைக்க வேண்டிய காரணம் என்ன, அப்போ ரியலாகவே இவருக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. சரி, உடம்பு சரியில்லை அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பொழுது, இந்தியாவில் ஆகச்சிறந்த நடிகர்கள் ஒருவர் மம்முட்டி, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து நடிகரை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படின்ட்டு வந்து Tamil Cinema வில் நான் பழகிய, நான் பேட்டி எடுத்த பல இயக்குநர்கள், நடிகர்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி அசால்ட்டாக வந்து ஒரு ஒரு விஷயத்தை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதுன்னு வாங்கல்ல, அப்படி ஒரு டயலாக்கை அசால்ட்டாக பண்ணி போகிறதுல மம்முட்டியை விட்டு ஆளே கிடையாது. இதெல்லாம் மீறி இப்போ கூட அந்த பேரன்பு படத்துக்கு வந்ததப்போ நானே போய் ஒரு புகைப்படம் எடுத்து பேசிகிட்டு இருந்தேன். நான் அவர்கிட்ட பேசுகிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயசே ஆகாதா இவருக்கு, என்னையா அதுன்னு நடிகர்கள் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணாதவங்களும் இருப்பாங்க. அது அப்படி தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒருவர், இவருக்கு என்ன பிரச்சனை, இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற ஒரு இடம் தான். உதாரணமாக சொல்லணும்னா கேரவன் இன்னைக்கு Tamil Cinema வில் மிக மிக முக்கியமான ஒரு இது வந்து கேரவன் தான். நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஆர்டிஸ்ட் வந்தால் செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிறீங்களா, ஃபைவ் ஸ்டார் இல்லையா, த்ரீ ஸ்டார் இல்லையா, லாட்ஜ் இல்லையா அப்படின்னா ஒரு கேள்வி இருக்கும். இப்போ அதெல்லாம் தாண்டி ஸ்பாட்டில் வந்து எந்த மாதிரியான கேரவன் கொடுக்குறீங்க, ஏன்னா அதுலேயும் ஸ்டார் வேல்யூ வந்துருச்சு. அதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பல உச்ச நட்சத்திரங்கள், முன்னணி நாயகிகள், நாயகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் கேரவன் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கணும், ஏறக்குறைய ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கணும். அது வந்து ராஷ்மிகா மந்தனா கூட ஒரு கேரவனுக்கு அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி அவங்களே தான் வந்து அதை ஓகே சொல்லுவாங்க போல இருக்குது. வந்து என்னென்னா அங்கேயே வந்து இந்த ஃபுட் கோர்ட்லாம் இருக்கும், மொபைல் ஃபுட் கோர்ட்லாம் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி சமையல்லாம் பண்ணிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுதான் கேட்டகரியாக இருக்குது. சில கேரவன்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பட்ஜெட்குள்ளே படம் எடுக்கிறவங்க ஒரே இதுல சின்ன சின்ன அறையாக சும்மா போய் உட்காந்து இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுத்து வர மாதிரி. இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை, அந்த நடிகை பேர் சொல்ல வேணாம், நீங்களே கூட கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்க என்னென்னா இந்த கேரவன் தான் வேணும், இந்த கேரவன் இந்த படம் முடிகிற வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கணும். அப்படியே இருக்கணும்னா எனக்கு ஷூட்டிங் இருக்குதோ இல்லையோ நீங்கள் வந்து வெளியே வாடகைக்கு விடக்கூடாது. ஷூட்டிங் இல்லைன்னா அது எடுத்துமே எங்கன்னா ஓரமாக நிறுத்திடணும். அதாவது என்னுடைய கேரவனை யாரும் பயன்படுத்தக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்களே என் ட்ரெஸ்ஸை யாரும் போடக்கூடாதுன்னு, அது மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டாச்சு. அதுக்கான பில்லை வந்து தயாரிப்பாளர் தான் கொடுத்தாகணும். ஒரு கட்டத்தில் சும்மாவே ஒரு இருபது நாள் கேப் வந்துச்சு ஒரு படப்பிடிப்பு. இருபது நாளில் அது கேரவன் வச்சு தாண்டி தயாரிப்பாளருக்கு என்ன ஆகி போச்சு, இந்த இருபது நாள் சும்மா தானே கொடு, ஒரு நாள் வாடகைலாம் மீட்டர் கணக்கில் போகும். அது வந்து நீங்கள் நைஸாக யாருக்காவது வாடகை விட்டால் கூட விட்டுருங்க, அவங்களுக்குன்னா தெரிய போதான்ட்டு இவர் என்ன பண்ணிட்டார், அந்த கேரவனுக்கு சொந்தக்காரர் வாடகைக்கு விட்டார். விட்டு வேற ஒரு ஷூட்டிங்க்கு போய் அதை சுற்றிட்டு கித்திட்டு நல்லா தொடச்சிக்கிட்டு சுத்தமாக பிரமாதமாக வச்சு அடையாளமே தெரியாம நேரத்தில் வச்சுட்டாங்க. இந்த நடிகையுடைய படப்பிடிப்பு ஆரம்பமாகுது. இந்த நடிகை வந்து உச்ச நட்ச உச்ச நட்சத்திரம், நடிகையில் உச்ச நட்சத்திரம். உள்ள கேரவனில் போனவங்க வந்து அடுத்த நிமிஷம் வந்து கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே வெளியே வந்து, நான் தான் சொன்னேன் இல்லை யாருக்கும் அந்த கேரவனை கொடுக்கக்கூடாதுன்னா யாருக்கும் கொடுக்கலன்னா அப்படியே தான் இருக்குல்ல இடியட் அப்படின்னு சொல்லி காரில் ஏறியிருக்காங்க. ஏறின உடனே மொத்த யூனிட்டும் பட பதபதப்பாயிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்கள வச்சு தான் அன்றைக்கி காட்சி, முக்கியமான காட்சி எடுக்கணும், அத்தனை பேரும் ரெடி. அன்றைக்கி அந்த ஷூட்டிங் கேன்சல்னால் கிட்டத்தட்ட அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா நஷ்டம். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பத்து லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சுன்னா பின்னாடியே கார் எடுத்துன்னு ஓடி போய் ஒரு வழியாக சமாதானம் பண்ணி ஏதோ க கெஞ்சி கெஞ்சி அதை பற்றி அப்படியே சானிடைசர்லாம் பண்ணி அந்த கேரவனை இது பண்ணி அப்புறம் கொடுத்துருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணவங்க என்ன பண்ணிருக்காங்க, யாரோ ஒரு நடிகரோ நடிகை யாரோ பயன்படுத்தியிருக்காங்க ஒரு ஷூட்டிங்க்கு. சின்னதாக ஒரு சாமி படத்தை ஸ்டிக்கரை வந்து கண்ணாடியில் ஒட்டியிருக்காங்க. அது கண்ணில் இவங்க கண்ணில் தெரிஞ்சிருக்குது பாருங்க. வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு தயாரிப்பு வேறு தயாரிப்பாளர் பிஎல் தேனப்ப அவர் என்ன ஒரு தகவல் சொன்னார்னா, அவர் தான் பேரன்பு படத்தினுடைய ப்ரொடியூசர். சார் உங்களுக்கு எந்த மாதிரியான கேரவன், யார் மம்முட்டி கிட்ட எந்த மாதிரியான கேரவன் வேணும் ஏது அப்படின்னா, தேனப்ப உங்களுக்கு விஷயம் தெரியாதா அப்படின்னாரா. என்னன்னு, எங்கள் கேரவன் எங்கிட்ட சொந்தமாகவே இருக்குது, நான் கொண்டு வந்துடுறேங்க அப்படின்ட்டார். ஐயோ இவர் எந்த அளவுக்கு பில்லு போட போறாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு இவர் சரி சார் அப்படின்ட்டு ஊட்டியில் தான் அப்படியே ஊட்டியில் வந்து கேரளாவிலேருந்து ஊட்டிக்கு வந்துடுச்சு, கேரவன் வந்துடுச்சு. மம்முட்டி அதுலேருந்து இறங்கிட்டாரு. இறங்கி எல்லாம் முடிஞ்சு ஓகே என்ன அந்த அவர் மேனேஜர் சம்மந்தப்பட்டவர் மேனேஜர்கிட்ட சாரோட கேரவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு, அதெல்லாம் பத்து பைசா வாங்க மாட்டார். கேரளாவிலேருந்து உதாரணத்துக்கு வந்து கொச்சியிலேருந்து ஊட்டிக்கு வந்திருக்காரு, இதுக்கான டீசல் செலவு எவ்வளோ கரெக்டாக அது கூட அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ரெண்டாயிரம் கொடுங்க மூவாயிரம் கூட கிடையாது, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கோ அந்த டீசலுக்கான காசை மட்டும் கொடுங்க, அதெல்லாம் வாங்க மாட்டார். அவர் இதை வந்து ஒரு பாலிசாவே வச்சிருக்காருன்னு பொழுது எப்படியாப்பட்ட ஒரு நடிகர் பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து இங்கே தயாரிப்பாளர் வந்து எங்கிருந்தோ காசு வருதோ இல்லை வட்டிக்கு வாங்குறாங்களோ ரைட்டு, அதை தாண்டி ஒரு நடிகனா அதை வந்து அனாவசியமான ஒரு செலவாக பண்ணக்கூடாது. எப்படியும் நம்ம வரதான் போகிறோம், ஒரு காரில் வரத்த ஒரு கேர வேணா சொகுசாக வந்துட்டு போகிறோம், அதுக்கான டீசல் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கினா போச்சு, வாடகை என்ன வாடகை, நம்ம வண்டி தான் இது அப்படின்ற இடத்துல தான் அவர் பெரிய உச்சத்தில் இருக்காருன்னு. இன்னொரு சம்பவம் என்னன்னா, நம்முடைய நண்பர் தான் அவர் ஒரு கதை ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணிட்டு தொண்ணூறு காலகட்டங்களில் விஜயகாந்த் செம்ம பீக்கில் இருக்கார், பயங்கர பீக்கு. ஆனால் இந்த கதை இந்த படம் விஜயகாந்த் பண்ணால் அப்படி சூப்பராக இருக்குன்ட்டு இவரும் ஒரு பிரபல கேமராமேனும், இவருக்கு டைரக்டருக்கு முதல் படம், அவர் பிரபல கேமராமேன். விஜயகாந்த் எப்படியாவது ரீச் பண்ணணும்னு பார்க்குறாங்க, ரீச் பண்ணவே முடியல. உண்மையிலேயே அந்த கதை விஜயகாந்த் பண்ண வேற லெவல்ல இருக்கும். விஜயகாந்த் கதை கேட்கலான்னு வராரு, அப்புறமா ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுது, ராவுத்தரை போய் சந்திக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கதை கேட்குற மாதிரி வந்தபோது இந்த கெடுக்கிறதுக்குன்னே ஒரு நாலு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்களாம் வந்து, சார் இது ஒரு ஜாதி தலைவரை வச்சு கதை, இது ஒரு ஜாதிய பின்னணியில வச்சு ஒரு கதை, அதனால் அப்படின்னு உடனே அவரு கொஞ்சம் ஜெர்க் வாங்கி அது புதுமுக டைரக்டர் ஒன்று இல்லைங்க அடுத்தது பார்த்துக்கலாங்க விடுங்க அப்படி இப்படின்ட்டு ஒதுங்கிட்ட உடனே இந்த கேமராமேனுக்கு ரொம்ப இதுவாகிடுது. இவ்வளோ சிறப்பான கதையை பண்ணியிருக்கீங்க, இந்த கதைக்கு சரியான ஒருத்தர் விஜயகாந்த் இல்லைன்னா நம்ம மம்முட்டியை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு. இந்த டைரக்டர் என்னன்னா, சார் நான் முதல் படம் பண்ணுறேன், மம்முட்டி பண்ணாருன்னா இந்த மலையாள வாடையாக இருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வியாபாரம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது இங்கே சரிப்பட்டு வருமா அப்படின்னு. நீங்கள் அந்த கவலையெல்லாம் விடுங்க, மம்முட்டி பண்ணாருன்னா அந்த படம் வேற ரேஞ்சுங்க அப்படின்னு கேரளாவுக்கு போய் கதை சொல்கிறாங்க. கதை கேட்டு ஒரு நிமிஷம் அப்படி எழுந்து நின்ன மம்முட்டி என்ன பண்ணுறாரு, அந்த டைரக்டரை பார்த்து கதையை கொடுத்துட்றியான்னு கேட்டாராம். அவரும் அது நடுங்கி போய் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, நீ சொன்னபடி எடுத்துருவியான்னாராம். அது கேமராமேனு, நான் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது பர்சன்ட் நான் கேரண்டி சார் அப்படின்னாரு. கேமராமேன் ஆல்ரெடி பழக்கம் யாருக்கு, மம்முட்டிக்கு. ஓகேன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி மம்முட்டி நடிச்சுட்டு இருக்காரு. ஆனால் நிறைய கேமராமேன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பாதி படம் வந்தானே அவருக்கு டவுட் ஆகுது. சரி அப்போ ஃபிலிம் தானே, எடுத்தது வரைக்கும் ப்ராசஸிங் பண்ணி ஓட்டுங்கன்றாரு. ஓட்டி முடிச்ச உடனே பயங்கரமாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிருக்காரு. சிரிச்சுட்டு மீதி படத்தை நீங்கள் எடுங்க அப்படின்னு. அந்த படப்பிடிப்பு தளத்தில் அவ்வளோ ஒரு எளிமையான மனிதனை நான் பார்த்ததே கிடையாதுன்னு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க வந்து. அந்த படம் மறுமலர்ச்சி. அது எடுத்தது பாரதி, அந்த கேமராமேன் வந்து தங்கர் பச்சான். மறுமலர்ச்சியில் இது சொன்னது ராசு படையாட்சின்ற ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பார். மிகப்பெரிய ஹிட்டு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். வந்து விஜயகாந்த் அந்த பிறகு இதை மிஸ் பண்ணிட்டோமே இந்த இந்த கதையை அப்படின்னு ஃபீல் பண்ணி கள்ளழகர்னு ஒரு படம் கொடுத்தாரு வந்து பாரதிக்கு. அப்புறம் இடையில அவர் டைரக்டர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அப்புறம் சரத்குமார் வச்சு ஒரு ஒரு படம் பண்ணார். இந்த தங்கப்ப தக்கம் அப்படின்னு ஒரு காமெடிலாம் வரும் பாருங்க, அவரே நடிச்சிருப்பாரு. திரும்ப ஒரு படம் பண்ண பாரு. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து மம்முட்டி. இன்னொன்று சொல்லணும்னா, லிங்குசாமி ஆனந்த கதையை எழுதி முடிச்சிடறாரு. ஆர்பி சௌத்ரி கிட்ட சொல்றாரு. ஆர்பி சௌத்ரி கண் கலங்கி போகிறாரு. என்னன்னா ஒரு கூட்டு குடும்பம் சம்பந்தமான ஒரு கதை, ஒரு அண்ணன் தம்பிக்கு சம்பந்தமான கதை. ஆனா அவரும் அது கூட்டு குடும்பத்துல வளர்ந்தவர் ஆர்பி சௌத்ரி. ஐயோ அப்படி என் கதை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி கண் கலங்கிறாரு ஒரு ப்ரொடியூசரு. ஏன் அவனுக்கு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு லிங்குசாமி முதல் சொன்ன வார்த்தை, சார் மம்முட்டி சார். ஓ நீ புது டைரக்டர், கதை சொல்லி அவரை அசத்துவியா, அவர் ஒத்துப்பாரா, ஏன்னா எனக்கு நண்பர் தான், பண்ணுவாரா அப்படின்னு நான் போய் சொல்றேன் சார்ட்டு போய் கேரளா போய் கதை சொன்னோன்னே அவர் அப்படி உட்காந்து காலை தூக்கின்னு அப்படி உட்காந்துக்கிட்டு அவர் வசதியாக உட்காந்துருக்காரு. நீ தான் டைரக்டரா சொல்லு தம்பி அப்படின்னுக்கிறாரு. சொல்லி முடிச்ச உடனே சரி ஸ்பாட்டுக்கு சௌத்ரி சொல்லிட்டாருன்னு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. வந்த பிறகு என்ன பண்ணியிருக்காரு, இவர் எடுக்கிறதெல்லாம் பார்த்துருக்காரு. இது என்னன்னா லிங்குசாமி ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பாரு, நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ற அளவுக்கு அவர் பண்ணல அப்படின்னு நேரடியாக அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்ல முடியாது. என் முதல் படம் வேற, நான் வேற பச்சா, அவருடைய அனுபவத்துக்கு முன்னாடியெல்லாம் நிற்க முடியாது. சார் இன்னும் கொஞ்சம் அப்படின்னு இழுப்பேன், தம்பி நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற அப்படின்ட்டு மறுபடியும் வந்து நடிப்பாராம். நடிச்ச உடனே அவருக்கு தெரியுமா, சரி ஏதோ இந்த டைரக்டர் ஏதோ நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறான், அதை நம்ம கரெக்டாக கொடுக்கணும்னு இது இருக்குது. அதே சமயத்தில் நம்முடைய ஈகோ எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாது இல்லை, அது இருக்கு இல்லைங்களா அப்படின்னு ஒரு கட்டத்தில் என்ன இருக்காரு, செம்ம கடுப்பாயிட்டு இருக்கிறாரு. செம்ம கடுப்பாகி டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன் இது யாரும் இருக்காது வெளியே போங்கன்னுக்கிறாரு. வெளியே போங்கன்னு சொல்லிட்டு இவங்களை வரைக்கும் வச்சு எடுத்திருக்காரு. எடுத்து முடிச்சுட்டு ஓகே ரைட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க, நான் படம் பார்க்குறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியாக இருக்குது. மம்முட்டிக்கு எடுத்து போய் கேரளாவில் போட்டு காமிச்சிருக்காங்க. படம் முடிஞ்ச உடனே நேராக லிங்குசாமி வந்து அப்படி கட்டி பிடிச்சிருக்காரு. கட்டி பிடிச்சி சௌத்ரிக்கு ஃபோன் போட்டு, சார் இதுக்கு சம்பளம் வேணாம், இதுக்கு சம்பளம் வேணாம், எனக்கு கேரளா ரைட்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ட்டுக்கிறார். கேரளா ரைட்ஸ் கொடுத்துருங்க, சொன்னபடியே அந்த பையன் பிரமாதமாக எடுத்துட்டான் அப்படின்னு ஆனந்தம் படத்தோடைய வெற்றி என்னன்னு தெரியும். அந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் மம்முட்டி. சரி, இப்போ மம்முட்டிக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு பொழுது இதுதான் அந்த அவருக்கு வந்து உடல் புற்றுநோய் அது இது எல்லாம் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய உடல்நிலையை நன்றாக கவனித்துக் கொள்ளக்கூடியவர் ஒரு கேரள ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட கேட்டப்போ தான் சொன்னார் வந்து இப்போ லாக்டவுன் வந்தது இல்லைங்களா, அந்த லாக்டவுன் சமயத்தில் ஒரு கேரளாவில் அவர் சொந்த ஊர் தாண்டி ஒரு அந்த ஊர் எல்லா ஊருமே வந்து பசுமையாக இருக்கும், தனிமையாக இருக்கும், ஒரு காடு மாதிரி இருக்கிற ஒரு இதுக்குள்ளே போய் அவரும் அவருடைய சமையற்கார் மட்டும் உட்காந்துக்கிட்டு அங்கே போய் இருந்துட்டாங்க. இருந்துட்டு அந்த லாக்டவுன் முடிகிற வரைக்கும் அவர் வெளியே வரலையா வந்து. காரணம் என்னன்னா, அவருடைய மம்முட்டியோட மருத்துவ நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு வந்து, நீங்கள் அனாவசியமாக இந்த கோவிட் வந்து அதாவது வந்து இந்த கொரோனா காலத்தை வந்து ரொம்ப ஈஸியாக நினச்சிடாதீங்க, இது வந்து ரொம்ப நோய் தீவிரம் அதிகமுள்ள ஒரு காலகட்டம் இது, அதுவும் நீங்கள் ஆர்டிஸ்ட்டு, அதனால் வந்து ரொம்ப அசால்ட்டாக அது இது பண்ணிடாதீங்கன்னு சொல்லும்பொழுது ஒரு அங்கேயே இருந்திருக்காரு. ஏன்னா அந்த சமயத்தில் ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் தளர்வுலாம் வந்த பிறகு இந்த சினிமா ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் மொத்தம் பொதுமக்களும் வெளியே வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் சூரியம் விமலம் ஒரு ஏரியில் போய் மீன் பிடிச்சதெல்லாம் ஸ்டில்லாக வந்து அவங்களுக்கு ஃபைன்லாம் போட்டாங்க வந்து. ஏன்னா அந்த காலகட்டத்தில் யாரும் வெளியே வரக்கூடாதும் போது எப்படி ரெண்டு நடிகர் போய் கொடைக்கானல் ஏரியில் போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்றதுக்காக காரணம் என்னன்னா, அப்படி தன் உடலை பார்த்து கொள்ளக்கூடியவர். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் செவன் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து உங்களுக்கு சாப்பாடு தரேன்னு சொன்னால் கூட வேணவே வேணான்னு வரான். ஒரு சமையற்காரரை கையோடு கூட்டு போய் அவருடைய சமையல் தான் சாப்பிட்டு வரான். ஒரு எம்என் நம்பியார் மாதிரி வந்து மறைந்த எம்என் நம்பியார் எந்த ஷூட்டிங்கு போனாலும் தன்னுடைய மனைவி அவங்க ஒரு அடுப்பு கிடுப்பு எல்லாத்தையும் பாத்திரம் சமையலுக்கான பொருள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கேயே சமைச்சு போடுவாங்களா. அது இது கூட சொல்லுவ விஜய் பட இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். பூவே உனக்காக படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் நம்பியார் எல்லாரும் யூனிட் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து பரிமாறுவாங்களாம். அப்போ இவர் விஜய் போய் சொன்னாராம், ஐயா நீங்கள் கொடுத்து வச்ச ஒரு பிரமாதமான சாப்பாடு சாப்பிட்டு இருக்கீங்கன்னு அவருக்கு ஒரு தட்டை கொடுங்கன்னு நம்பியார் சொன்னார். அவருக்கு ஒரு தட்டை கொடுங்கன்னு சொல்லி தட்டை கொடுத்த உடனே அந்த சாப்பாடு எடுத்து போட்டிருக்காங்க. போட்டு சாம்பாரை ஊற்றின பிறகு பிணைஞ்சு சாப்பிட்ருக்காரு. ஒரு உப்பு இல்லை, உரப்பு இல்லை, சப்பு இல்லை, எதுவுமே இல்லையா. இந்த சாப்பாடை தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு உப்பு போடாத காரம் போடாத ஒரு சாப்பாடை சாப்பிட்டுருக்கேன். அது மாதிரி மம்முட்டி எவ்வளோ பெரிய அது பெரிய படப்பிடிப்பு எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் தன்னுடைய சமையல்காரை வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து வெளிப்புற படப்பிடிப்புக்கு போவார். அப்படின்னும் பொழுது அவர் எந்த அளவுக்கு உடல்நிலை பார்த்து கொள்வார்னு ஒரு பக்கம், அவருடைய மகனும் பிஆர்ஓ அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த அறிக்கை இன்னொரு பக்கம் இருக்குது. மோகன்லால் இந்த வேண்டுதலை இப்படி போய் ஐயப்பனை போய் மலை ஏறி பதினெ பதினெட்டு படி ஏறி உருக முகமது குட்டி அப்படின்ற ஒரு பெயருக்கு ஐயப்பனிடம் ஒரு அர்ச்சனை செஞ்சிருக்காருன்னா ஒரு நண்பன் மேல் உள்ள விஷயம்தான். எதுவாக இருந்தாலும் ஆகச்சிறந்த கலைஞன் மம்முட்டி, அவர் வந்து நீடோடி வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.